சமஸ்கிருதம் பழமையான மொழி.
ம் ம்
ஏன் தமிழ் தானே பழமையான மொழி? அங்க இருக்கிற ஆவாதி மொழியும் பழமையான மொழி தானே. ஸ்கூல்ல பதினெட்டு மொழி இருபத்தி ரெண்டு மொழியெல்லாம் வச்சிருக்கீங்களா, எல்லாத்தையும் போட வேண்டியதுதானே. அபிஷியல் லாங்குவேஜஸ், கிளாசிக்கல் லாங்குவேஜ் தானே. சமஸ்கிருத நாலேஜை மட்டும் மக்களுக்கு தருவேன்றீங்க. இந்த சமஸ்கிருதத்தை சார்ந்து என்ன போட்டுருக்காங்கன்னா, பிற மொழிகள் எப்படி சமஸ்கிருதத்துல இருந்து உருவாச்சுன்றதையும் சொல்லி தருவாங்க. தமிழ் வந்து சமஸ்கிருதத்துல தான் வந்துச்சா, தெலுங்கு சமஸ்கிருதத்துல தான் வந்துச்சா. அப்ப இவங்க வந்து வெளிப்படையாவே சொல்லியிருக்காங்க, நாங்க சமஸ்கிருதத்தை திணிக்கிறது தான் இதை வச்சிருக்கோம் அப்படி. அதே காலத்துல இருந்து உனக்கு உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், குஜராத் எல்லாத்துலயும் மும்மொழி கொள்கை தான் வச்சு மூன்றாம் மொழியில் தேர்ச்சி பெற்ற இத்தனை தமிழில் படித்த உத்தரப்பிரதேச மாணவர்கள் இருக்காங்கன்னு எனக்கு தரவு காட்டு. நீ பாரு, என்இபில இருக்கிற காப்பி அடிச்சா நீ வந்து காலை உணவு திட்டம் கொடுத்துருக்க அப்படின்னு நம்மள்ட்ட வாதிடுறாங்க இல்லையா? அங்க குஜராத்ல ஹைகோர்ட் மதிய உணவு திட்டத்துக்கே அரசாங்கத்தை கூப்பிட்டு திட்டுது. மதிய உணவு திட்டமே ஒழுங்கா போடல குஜராத்ல. உத்தரப்பிரதேசல மஞ்சள் தண்ணி ரொட்டியும் கொடுத்துருக்காங்க மதிய உணவு திட்டத்துக்கு. புழு பூத்து இருக்கு அப்படின்னா அங்க நீதிமன்றம் திட்டுது. நீ மதிய உணவு திட்டமே போடாத போது என்இபில இருக்கிற காலை உணவு திட்டத்தை நீங்க காப்பி அடிச்சிட்டீங்கன்னு நம்மள்ட்ட சொல்றான். ராஜஸ்தான் மாநிலத்துல ராஜஸ்தான்ல விவாதம் நடக்குது. எந்த மொழியில் நடக்குது? ஹிந்தியில நடக்குது. குஜராத்ல எங்க நடக்குது? குஜராத்ல ஒன்று ரெண்டு குஜராத் சேனல் இருக்கும். ஆனா பிரதானம் வந்து அங்க ஹிந்தி தான். ஒண்ணும் இல்ல, இப்ப நான் வந்து பீகார்ல இருக்கிறேன். அங்க வந்து போஜ்புரியோ மைத்திரியோ பேசுறவங்க லோக்கல்ஸ்னும், அங்க அதிகாரிகள் ஹிந்தி பேச போறாங்க. அந்த ஹிந்தி பேசும் அதிகாரிகள் போஜ்புரியோ மைத்திலியோ பேசுற மக்களை இழிவாக பார்ப்பதும் ஒரு போக்கு இருக்குது.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இருப்பவர் அரசியல் விமர்சகர் mathur sathya அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நரேந்திர பிரதான் பார்லிமெண்ட்ல வந்து தமிழ் அன்சிவிலிக் அப்படின்ற மாதிரியும் சொல்றாரு. தொடர்ச்சியா வந்து நான் கொடுக்க மாட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ரெண்டாவது விஷயம் என்ன சொல்றாருன்னா, ஃபர்ஸ்ட் பிஎம்சி விஷயத்துக்கு ஒத்துக்கிட்டீங்க, அதே சமயம் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி மற்ற எல்லாம் சேர்த்தும் போது ஒத்துக்கிட்டு தான் செஞ்சீங்க, இப்போ ஏன் மாத்தி பேசுறீங்கன்ற மாதிரி குற்றச்சாட்டு செலுத்துறாரு. அது என்ன சொல்றது, என்ன நடந்துச்சு?
முதல்ல இந்த அன்சிவிலைஸ் dharmendira prathan அவர் வந்து இது வந்து இந்த ஃப்ராய்டியன் ஸ்லிப் அப்படின்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்துல. அது என்ன அப்படின்னா, பேசிட்டு இருக்கும்போது அறியாம உள்ளூர என்ன நினைக்கிறீங்கன்றது வெளியே வந்துடும். நீங்க கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி தருண் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர் எஸ் எஸ் காரர், ஒரு பாஜக வந்து எம்பியாவோ நம்ம கூட இருந்தார். அவர் வந்து பேசும்போது வந்து நீங்க வந்து இனவெறி பிடிச்சவங்க தானே அப்படின்னு கேட்கும்போது, இனவெறி எல்லாம் கிடையாது, கருப்பினத்தவர்கள்லாம் நாங்க நல்லா நடத்துறோம் பாருங்க, தென்னிந்தியாவில வந்து கருப்பினத்தவர்கள்லாம் இருக்கிறாங்க இல்லையா, அவங்களோட நாங்க ஒன்று ஒன்று தானே வாழ்றோம் அப்படின்னு நல்லா பேசுறாரு. அதுக்கப்புறம் வந்து அதுக்கு எதிர்ப்பு வந்தோடனே, இல்ல இல்ல நான் திருக்குறள் நேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு திருக்குறள்லாம் வாசிக்கிறேன், அப்படி இந்தியில திருக்குறளை மொழிபெயர்க்கிறேன் அப்படிலாம் அவர் ஸ்டண்ட் பண்ணாரு. பாஜக காரங்க அப்படின்றது கிடையாது, அவங்க எந்த வர்க்கத்தை ரெப்ரசென்ட் பண்றாங்களோ அந்த வர்க்கத்துக்கு நம்மை பார்க்கும்போது இவங்க அன்சிவிலைஸ்டு, இவங்க நாகரிகமற்றவங்க, இவங்க இந்த சமூகத்துக்கு தேவையில்லாதவங்க, இந்த தேசத்துக்கு எதிரானவங்க அப்படிங்கிற கட்டமைப்பு இப்ப கிடையாது, அது வேத காலத்துல இருந்தே இருக்குது.
வேத காலத்துல நேரு கூட நேரு பீரியட்ல கூட வந்து மொழி பிரிவினைவாதம் செய்றீங்க, it's nonsense அப்படின்ற மாதிரி கூட சொல்லியிருக்காரு.
கண்டிப்பாக. ஆமா ஆமா,
தொடர்ச்சியா காங்கிரஸ் இருக்கட்டும், பாஜக இருக்கட்டும், மற்ற எல்லா கட்சிகளும் இதே மாதிரி குற்றச்சாட்டு தெரிவிச்சிருக்காங்களே, அப்படி அப்படி நாகரிகமற்றவங்களா நம்ம அப்படி சொல்ல முடியுமா?
அது எப்பயுமே இல்ல, அது வந்து அவர்கள் நாகரிகத்துக்கு நாம் நாகரிகமற்றவர்கள் அப்படின்றதான். ஏன்னா ஒண்ணும் இல்ல, கிருஷ்ணர் இருக்கார் இல்லையா, கிருஷ்ணரை இன்னைக்கு அவங்க போட்டுறாங்க. ஆனா ஆரம்ப கால வேத காலத்துல வந்து கிருஷ்ணர் அவங்க தூட்டி, கிருஷ்ணர் கருநிறம் கொண்டவர், அவர் வந்து இங்க இண்டிஜினஸ் காட்னு சொல்லிட்டு இங்க பூர்வகுடி கடவுள் அப்படிங்கறனால ரிக்வேதத்தெல்லாம் கிருஷ்ணரை பத்திய நெகட்டிவ் கமெண்ட்ஸ் தான் இருந்திருக்கு. அவங்க எப்ப வந்து கேஞ்சட்டிக் பிளேன்ஸ் சொல்ற அந்த கங்கை நாகரிகத்துக்கு வந்து சேர்றாங்களோ அப்ப கிருஷ்ணர் அந்த அதை வழிபடுற மக்களோட தேவையோ அப்பதான் கிருஷ்ணரோட தங்களுடைய கடவுள் ஆக்கிறாங்க அப்படின்றத நம்ம பாக்கணும். இது சும்மா ஒரு உதாரணத்துக்கு. ஆக வரலாறு நடுக இந்த ஆரியம் பார்ப்பனியம் சமஸ்கிருத ஆதிக்கத்துக்கு எதிராக இருப்பவர்கள் அத்தனை பேரையும் அவர்களுக்கு நாகரிகமற்றவர்களாக தான் சொல்லிக் கொடுக்கப்பட்டிருக்கு. இது தர்மேந்திர பிரதான் ஒரு பாவப்பட்டவர், அவருக்கு சிறு வயதிலிருந்து இப்படிதான் கற்பிக்கப்பட்டிருக்கு அப்படின்னும் போது அவர் இந்த கான்ஸ்டிடியூஷனுக்கு கட்டுப்பட்டு நடப்பதாக ஒரு வேடிக்கை காட்டணும் இல்லையா, அதனால இன்ன வரைக்கும் பேசாம இருந்தது டக்குன்னு வெளியில வந்துருச்சு. இப்ப ஒரு மூணு மாசத்துக்கு முன்னாடி அமித்ஷாக்கு வந்து எவ்வளவுதான் அம்பேத்கர் சிலைக்கு போய் மாலை போட்டாலும் அம்பேத்கர் பற்றிய அவருக்கு உண்மையான சிந்தனை வெளியே வந்துருச்சு இல்ல. என்னடா சும்மா அம்பேத்கர் அம்பேத்கர் சொல்லிக்கிட்டே இருக்கு, அந்த அம்பேத்கர் அம்பேத்கர் சொன்ன நேரத்துக்கு கடவுள் பேரை சொல்லியிருந்தா கூட சொர்க்கத்துக்கு போயிருப்பீங்க அப்படின்னு சொன்னார் இல்லையா, அந்த மாதிரிதான் இதுவும் அன்சிவிலைஸ்ட்னு அவரு அவ்வளவு கோபத்துல சொல்றது பாத்தீங்கன்னா அவருக்கு உள்ள இருக்கிறதெல்லாம் வெளில வந்துருச்சு அப்படின்றத பாக்குறோம். இதை சொல்லும் அதே வேளையில அவர் வகிக்கிறார் இல்ல பதவி, அவர் என்ன பதவி வகிக்கிறாரு, ஹியூமன் ரிசோர்சஸ் அண்ட் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டுக்கு அவர் மினிஸ்டர். இதற்கு முன்னாடி இருக்கிறவங்க அவர் பதவியில வச்சவங்க என்னென்ன பேசிருக்காங்கன்னு எடுத்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப வேடிக்கையா இருக்கும். ரமேஷ் பொக்ரியால் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார், சத்யபால் சிங் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். அந்த பதவிகள் எல்லாம் இவங்க எல்லாம் வந்து என்ன மாதிரியான முத்துக்களை உதுத்திருக்காங்க அப்படின்னா, வேதம் அப்படிங்கிறது ஏற்கனவே ரிலேட்டிவிட்டி, ஐன்ஸ்டைனோட ரிலேட்டிவிட்டியை கண்டுபிடிச்சிருச்சு, ஐன்ஸ்டைன் ஒன்னும் புதுசா கண்டுபிடிச்சு. அதே போல வந்து ஜோசியத்துக்கு முன்னாடி அறிவியல் கட்டுப்படணும், இந்த மாதிரி முத்துக்களை ஊத்தவங்க தான் இந்த நாட்டின் கல்வி அமைச்சர்களாக இருந்திருக்கிறாங்க. அந்த பதவியில இருக்கிற தர்மேந்திர பிரதான் இந்த மாதிரி முத்த உதிர்ப்புன்றது ஆச்சரியத்துக்கு கிடையாது. ஆனா கண்டனம் தெரிவிக்கணும். சரி, கண்டனம் தெரிவிக்கிறதுக்கு முன்னாடி அவர் பேசிய பேச்சில் இது மட்டும் தான் பிரச்சனையான இப்ப நீங்க சொன்ன மாதிரி பி எம் ஸ்ரீ பத்தி, அதாவது நம்ம சாதாரண இந்த ரெண்டு ரூபா சங்கிகள்லாம் சுத்தி இருக்காங்க இல்லையா, அவங்கள வந்து திட்டம் போது என்ன சொல்லுவோம், டே உனக்கு எழுத பிடிக்க தெரியும் தானே, லெட்டர்ல என்ன போட்டிருக்குன்னு பாடுறா அப்படின்னு. அந்த லெட்டர்ல தெளிவா போட்டிருக்கு, நாங்க பி எம் ஸ்ரீயை ஏத்துக்குவோம்னு போடல, என்னன்னு போட்டிருக்கு, பி எம் ஸ்ரீயை எப்படி ஏற்றுக்கொள்வது அப்படின்னு இங்க ஒரு குழு அமைக்கப்படும், அந்த குழுவின் பரிந்துரைகள் பேரில் புதிதாக புரிந்துணர்வு ஒப்பந்தம் உங்களுடன் கையெழுத்திடப்படும். இவங்க என்ன பண்றாங்கன்னா அழகா கையெழுத்திடப்படும் இருக்குல்ல, அதை மட்டும் புடிச்சுக்கிட்டு பாருங்க கையெழுத்திடப்படும் முன்னாடி ஒப்பு கொடுத்துட்டு இப்ப ரிஜெக்ட் பண்றாங்க. டேய் முன்னாடி இருக்கிற ரெண்டு வரிய படிடா, முன்னாடி என்ன சொல்லிருக்குன்னா நீ சொல்றதை அப்படியே ஏத்துக்க முடியாது, எங்களுக்கு தகுந்த மாதிரிதான் ஏத்துக்குவோம் அப்படின்னு சொல்லிதான் சொல்லியிருக்கு. அத இந்த ஆளு ரெக்கக்னைஸ் பண்ணிருக்காரு. எப்ப ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல முதலமைச்சருக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்காரு தர்மேந்திர பிரதான். அதுல என்ன சொல்றாருன்னா, நான் தமிழ்நாடு ஏத்துக்குச்சு அப்படின்னு நினைச்சேன், ஆனா உங்க லெட்டரை பார்க்கும்போது எனக்கு மிகவும் அதிர்ச்சியாக இருக்கிறது. அதுல வந்து என்இபியை ஏத்துக்காம பி எம் ஸ்ரீ எப்படி ஏத்துக்கிறதுன்னு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடுவதாக சொல்லியிருக்கிறீங்க. எல்லா மாநிலங்களும் என்இபி ஏத்துக்கும் போது தமிழ்நாடு ஏத்துக்கணும்னு நான் வந்து வேண்டிக்கிறேன் அப்படின்னு இவரே எழுதியிருக்காரு. அப்ப இவரே என்னங்கிறாருன்னா தமிழ்நாடு ஏத்துக்க மறுத்திருக்கு அப்படின்னு எழுதிட்டு இன்னைக்கு வந்துட்டு தமிழ்நாடு ஏத்துக்குச்சு.
ஆனா பார்லிமெண்ட் என்ன சொல்றாருன்னா ஏத்துக்கிட்டாங்க, நாடகம் ஆடுறாங்கன்ற மாதிரி தான் சொல்றாங்க.
அதைத்தான் சொல்றேன். இன்னைக்கு வந்து பாராளுமன்றத்துல என்ன சொல்றாருன்னா, முதல்ல ஏத்துக்கிட்டாங்க, அப்புறம் இப்ப ஏத்துக்கலன்னு இப்ப நாடகம் ஆடுறாங்கன்றாரு. இப்ப கிடையாதுங்க, உங்களுக்கு மார்ச்லயே எழுதி அனுப்பிச்சார், அதுக்கு நீங்க ஆகஸ்ட்ல அதிர்ச்சியும் தெரிவிச்சீங்க. முன்னாடியே அதிர்ச்சி தெரிவிச்ச ஒரு விஷயத்துக்கு இப்ப எப்படி வந்து நாடகம் ஆடுறாங்கன்னு சொல்லுவீங்க. அதனால வந்து இவங்க போடுறதா நாடகம். இன்னொன்னு, ஆக்சுவலி இவங்களுக்கு வந்து நாடகம் அப்படிங்கிறத நேற்று வந்து முதல்வர் வந்து கரெக்டா சொல்லியிருந்தாரு. அவரு அவரோட சுய நினைவுல இருந்து இல்ல சுய சிந்தனையில இருந்து அவர் பேசினார்னா இந்த டிஸ்கிரிபன்சி என்னடா முன்னாடி ஒண்ணு பேசுறோம் இப்போ ஒண்ணு பேசுறோம் தெரியும். எப்பயுமே அவர் அவர் வாயில இருந்து பேசல, அவர் இதயத்துல இருந்து பேசல, அவருக்கு எழுதி கொடுக்கப்படுது அந்த ஸ்கிரிப்ட் அவர் வாசிக்கிறாருன்னும் போது இல்ல தர்மேந்திர பிரதான் நான் சொல்றேன், தர்மேந்திர பிரதான் அப்படிதான் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
யாரு முதலமைச்சர் சொல்றீங்களா? இல்ல
தர்மேந்திர பிரதான் மட்டும் இல்ல, அங்க nirmala sitharaman ஆகட்டும் எல்லாருமே பாத்தீங்கன்னா அவங்கள அவங்க சுயமா பேசினா இப்படி பேசவே முடியாது. ஏன்னு பாத்தீங்கன்னா இப்ப nirmala sitharaman எடுத்துக்கோங்க, அவங்க என்னன்றாங்கன்னா ஃப்ரீ பீஸ் ரேவடி கல்ச்சர், நீங்க வந்து ஆறாயிரம் ரூபாய் இங்க வந்து வெள்ள நிவாரணம் கொடுக்கறது பிச்சை அப்படின்னு பேசிட்டு போன அதே வாரத்துல பாராளுமன்றத்துல என்ன பேசுறாங்க அப்படின்னா டைரக்ட் பெனிஃபிட் டிரான்ஸ்பராக நாலு லட்சம் கோடி நாங்க கொடுத்துருக்கோம் பாருங்க. அதாவது வந்து நேரா நேரடியாக வங்கி கணக்கில் செலுத்துவது நாங்க நாலு லட்சம் கோடி கொடுத்துருக்கோம்னு பாராட்டுறாங்க மோடியை. அப்ப என்ன அர்த்தம்னா இது ஒருத்தர் சொல்றாங்க, அது ஒருத்தர் ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்துருக்காங்க, ரெண்டையும் நம்ம வந்து வாசிக்கிறாங்க.
இல்ல உங்களுக்கு என்ன பிரச்சனை? புதிய கல்விக் கொள்கை ஏத்துக்கலாம்ல?
ஆஹ் புதிய கல்வி
ஏன்னா தமிழ்நாட்டு மாணவர்கள் எதிர்காலத்தை நீங்க தான் சீர்குலைக்கிற மாதிரி சொல்றாங்கல்ல.
இப்போ என்ன அப்படின்னா எந்த ஒரு தேசிய கொள்கை அப்படின்னாலும் இது வந்து பாஜக காங்கிரஸ் எல்லாம் கிடையாது. பொதுவாவே ஒரு தேசிய கொள்கை அப்படின்னு வகுக்கிறீங்க. சரி, இப்போ நீங்க வந்து தேச தேசத்துக்குன்னு பஸ் விடுறதுக்குன்னு ஒரு கொள்கையை வகுக்கிறீங்க. அப்ப என்ன பண்ணுவீங்க? இது வரைக்கும் இருக்கிறதுலே பஸ் கனெக்டிவிட்டியை யாரு உறுதிப்படுத்துறாங்க அப்படின்னு பார்த்துட்டு அது எப்படி உறுதிப்படுத்துறாங்கன்னு பார்த்துட்டு அந்த டெக்னிக் எடுத்து தேசம் முழுக்க பரப்புவீங்க. அப்ப தமிழ்நாடை பார்ப்பீங்க. இப்ப ஹெல்த் அப்படின்னு இருக்கும்போது என்ன பண்ணுவீங்க? கேரளாவை பார்ப்பீங்க. இந்த மாதிரி விவசாயம் இருக்கும்போது என்ன பண்ணுவீங்க? பஞ்சாப்ல இருந்து நல்ல எக்ஸாம்பிள் எடுப்பீங்க. டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட், வெள்ளம் சூறாவளி அப்படின்னு இருக்கும்போது ஒடிசாவை பார்ப்பீங்க. ஏன்னா இந்தந்த மாநிலங்கள் இந்தந்த துறையெல்லாம் வந்து பெஸ்டா செயல்பட்டிருக்கு அப்படின்னும் போது அந்த உதாரணங்களை எடுத்து ஒரு தேசிய கல்விக் கொள்கையை வகுப்பீங்க. அதுதான் ஜனநாயகமானது, அதுதான் கூட்டாட்சி தத்துவத்துக்குமானது. ஆனா நீங்க என்ன பண்றீங்க? நீங்க தேசிய கல்விக் கொள்கை, தேசிய தேசிய சுகாதார கொள்கை, அதாவது வந்து நேஷனல் ஹெல்த் பாலிசி எல்லாத்துலயுமே ரெண்டாயிரத்தி பதினேழு நேஷனல் ஹெல்த் பாலிசி ஆகட்டும், national education policy two thousand twenty ஆகட்டும், நாங்க தான் முதல்ல ஆனா ஆவனாவே போடுறோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அறிவியலுக்கு அப்பாற்பட்ட அறிவியலுக்கு புறமான ஒரு அப்ரோச்சில் ஆரம்பிக்கிறீங்க. ஓகேவா?
அறிவியலுக்கு போகும்போதுன்னா விருப்பப்பட்டா நீங்க இந்தியா எடுத்துக்கலாம் தானே சொல்றாங்க.
இல்ல
மா மாணவர்கள் ஆரோக்கியத்துல இருந்து எதிர்காலத்துல தானே சொல்றாங்க.
இல்ல
நீங்க எல்லா டிபேட்ல எடுத்து கூட பாருங்களேன், அப்படித்தானே இருக்கு.
எல்லா டிபேட்லயுமே இருக்குது.
ம் ம் ம்
டாக்குமெண்ட் நான் காட்டுறேன் உங்களுக்கு. டாக்குமெண்ட்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா, தேசிய கல்விக் கொள்கை புள்ளி ஃபோர் பாயிண்ட் ஒன் செவன் நாலாவது சாப்டர் பதினேழாவது பாயிண்ட் என்ன சொல்றாங்கன்னா, Sanskrit while also an important modern language mentioned in the eighth schedule of the constitution possesses a classical literature it is greater in volume than Latin and Greek put together. சமஸ்கிருதம் என்பது லத்தீன் கிரேக்க மொழிகளை காட்டிலும் இலக்கிய தன்மையில் பலம் வாய்ந்தது அப்படின்னு சொல்லிட்டு, Sanskrit will thus be offered at all levels of school and higher education as an important enriching option for students. அப்ப இவங்க வந்து அங்க அங்க தமிழ் கிடையாது, அங்க தெலுங்கு மலையாளம் எதுவும் கிடையாது. அதுல தெளிவா சொல்லிருக்குது இந்தியன் நாலேஜ் சிஸ்டம் அப்படிங்கிறது சமஸ்கிருத நாலேஜ் சிஸ்டம்.
இல்ல சமஸ்கிருதம் வந்து பழமையான மொழியே இல்லையா?
அந்த சமஸ்கிருதம் பழமையான மொழி.
ம் ம்
ஏன் தமிழ் தானே பழமையான மொழி?
ஏன் அங்க இருக்கிற ஆவாதி மொழியும் பழமையான மொழி தானே? எயித்து ஸ்கூல்ல பதினெட்டு மொழி இருபத்தி ரெண்டு மொழியெல்லாம் வச்சிருக்கீங்கல்ல, எல்லாத்தையும் போட வேண்டியதுதானே? அபிஷியல் லாங்குவேஜஸ், கிளாசிக்கல் லாங்குவேஜ், அதெல்லாம் சமஸ்கிருத நாலேஜை மட்டும் மக்களுக்கு தருவேன்றீங்க. அந்த சமஸ்கிருதத்தை சார்ந்து என்ன போட்டுருக்காங்கன்னா, பிற மொழிகள் எப்படி சமஸ்கிருதத்துல இருந்து உருவாச்சுன்றதையும் சொல்லி தருவாங்களாம். தமிழ் வந்து சமஸ்கிருதம் தான் வந்துச்சா, தெலுங்கு சமஸ்கிருதத்துல தான் வந்துச்சா? அப்ப இவங்க வந்து வெளிப்படையாவே சொல்லியிருக்காங்க, நாங்க சமஸ்கிருதத்தை திணிக்கிறது தான் இதை வச்சிருக்கோம் அப்படிங்கிறது.
இந்தியின் வழியா சமஸ்கிருத ஊடகம் எடுத்து வருவாங்களா?
சமஸ்கிருதம் டைரக்டாவே வச்சிருக்காங்க.
ம்
அது இல்லாம தேர்ட் லாங்குவேஜ், அதாவது நீங்க இதை நல்லா புரிஞ்சுக்கணும், தேர்ட் லாங்குவேஜ் பாலிசியில இவங்க சமஸ்கிருதத்தை சொல்லல. சமஸ்கிருதம்ங்கிறது இந்த மூணு லாங்குவேஜ் இல்லாம சமஸ்கிருதத்தையே அறிவியலில், கணிதத்தில், சமூகவியல் கோட்பாட்டு எல்லாத்துலயும் சொல்லி தருவாங்க. அதாவது எப்படின்னா, கணிதம் எப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா வேதிக் மேத்தமெட்டிக்ஸ் சொல்லி தருவாங்களாம், புரியுதுங்களா? சோசியல் சயின்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா மனுஸ்மிருதி, கௌடில்யாவோட அர்த்த சாஸ்திரா, இதெல்லாம் சொல்லி தருவாங்களாம். அப்ப இந்த இந்தியன் நாலேஜ் சிஸ்டம் எல்லாத்தையும் புகுத்துறதுக்கு தான் இந்த வேலையை பாக்குறாங்க. ஒண்ணும் கிடையாது, நேஷனல் கிரெடிட் ஃப்ரேம் ஒர்க்னு இருக்குது. நேஷனல் கிரெடிட் ஃப்ரேம் ஒர்க்கோட வேலை என்ன தெரியுங்களா? இப்ப ஒரு கணித மாணவன் படிக்கிறாங்க, ஜாமெட்ரி படிப்பாங்க, கால்குலஸ் படிப்பாங்க, ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் படிப்பாங்க, எல்லாம் படிப்பாங்க இல்லையா? இதுல எல்லாத்துக்கும் மூணு கிரெடிட் நாலு கிரெடிட்னு ஒவ்வொரு சப்ஜெக்ட் இருக்கும். நீங்க இன்ஜினியர் படிச்சாலும் தெரிஞ்சிருக்கும், சயின்ஸ் படிச்சாலும் தெரிஞ்சிருக்கும். முக்கியமான சப்ஜெக்ட்லாம் நாலு கிரெடிட் இருக்கும். அதுக்கு அடுத்த முக்கியமான சப்ஜெக்ட் மூணு கிரெடிட் இருக்கும். அதுல இந்த கம்யூனிகேஷன் டெவலப்மெண்ட், ஆண்டர்பிரினர்ஷிப் ஸ்கில்ஸ் இப்படின்ற இதுக்கெல்லாம் ஒரு கிரெடிட், ஒன்றரை ஒன்றரை கிரெடிட் இருக்கும். ஏன்னா அதெல்லாம் வந்து மாணவர்கள் வச்சுக்கலாம், வேணாம்னா எடுத்துக்கலாம். இப்ப என்ன பண்ணுவாங்க மாணவர்கள், அறுபது கிரெடிட் வேணும் அப்படின்னா இருக்கவே ஜாஸ்தி கிரெடிட் இருக்கிற சப்ஜெக்ட்ஸ் எல்லாம் எடுத்து படிப்பாங்க. அப்பதான் சீக்கிரம் கிரெடிட்டை முடிக்க முடியும். இவங்க என்ன பண்றாங்கன்னா, இந்த மாதிரி உப்மா சப்ஜெக்ட்லாம் இருக்கு இல்லையா, இவங்க வேத காலத்துல கத்து கொடுக்கறது இல்லையா, அதுக்கெல்லாம் நாலு நாலு கிரெடிட் கொடுத்துட்டு அந்த எல்லாம் மேண்டேட்டரி சப்ஜெக்ட் ஆக்கிட்டு தேவையான சப்ஜெக்ட்லாம் ஆப்ஷனல்லே ஒரு கிரெடிட் ரெண்டு கிரெடிட்லயே வைக்கிறது. அப்ப என்ன பண்ணுவாங்க மாணவர்கள் இயல்பாக இந்த உப்மாவை போய் படிக்கிறதுக்கு, அதாவது நாங்க கட்டாயப்படுத்தல, ஆனா என்ன சொல்றோம், நீ சான்ஸ்கிரிட் படிச்சா உனக்கு நூறு கிரெடிட்
ஸ்கேன் சான்ஸ்கிரிட்னு சொல்லவே இல்லை, இந்தின்னு தான் சொல்றாங்க.
இல்லையே.
இல்ல இந்த அறிக்கையில் அப்படி இருக்கலாம், ஆனா அவங்க விவாதங்களா இருக்கட்டும், அமைச்சர்களா இருக்கட்டும், பொதுவில் பாண்டிய போன்ற ஆட்கள் கூட என்ன சொல்றாங்க, இந்தியா நாங்க திணிக்கல, ஆப்ஷன்ல எடுத்துக்காங்க, முன்னே முன்னேற்றத்துக்கு ரொம்ப முக்கியமா இருக்கும்ல, இந்தியா முழுசும் இந்தியா இருக்கும் போது ஏத்துக்கிட்டா உங்களுக்கு கல்வித்துறதுல இருந்து எல்லாமே தமிழ்நாடு முன்னேறணும்னு சொல்றாங்க.
ஆமா, ஆ ம் ஆ இப்ப நான் ஆ இல்ல இப்ப அதை செய்யலாம் அதை செய்யலாம் நான் வந்து ஒரு லட்சம் பரிந்துரைகள் கொடுப்பேன்.
ம்
இப்ப நம்ம என்ன பண்றோம், கொள்கை எதுக்கு வகுக்கிறோம், ஒரு ப்ராப்ளம் ஸ்டேட்மெண்ட். இதாங்க அறிவியல் பூர்வமா வந்து கொள்கையை அணுகிறது. அரசு கொள்கை, பப்ளிக் பாலிசி அப்படின்னா ஒரு ப்ராப்ளம் இருக்கும், அந்த ப்ராப்ளத்தை தீர்க்கிறதுக்கான சொல்யூஷன், அதோட ஆப்ஜெக்டிவ் என்ன, அதோட மெத்தட் என்ன, இப்படிதான் நம்ம வந்து பாலிசியை பாக்குறோம். இப்ப ரோட்ல போயிட்டு இருக்கும்போது டிராபிக் ஜாம் ஆகுது அப்படின்னா என்ன பண்றோம், ஃபிளை ஓவர் கட்டுறோம். அப்ப ஃபிளை ஓவர் கட்டுறது அப்படிங்கிறது டிராபிக் ஜாம் ஆகுது அப்படிங்கிற ப்ராப்ளத்தை தீர்க்கிறதுக்கு தான். அதே போல வெள்ளம் வருது அப்படின்னு டேம் கட்டுறோம். அப்ப ஒரு ப்ராப்ளத்துக்கு தான் ஒரு சொல்யூஷன். நான் என்ன கேட்கறேன், இந்த மும்மொழி கொள்கைன்றது எந்த ப்ராப்ளத்தை தீர்க்க கொண்டு வர, நீ என்ன சொல்ற, உன் எஜுகேஷன் சிஸ்டம்ல ஒரு ப்ராப்ளம் இருக்கு, அதை தீர்க்க நான் இதை கொண்டு வரேங்கிறேன், அது என்ன ப்ராப்ளம் சொல்லுங்க.
உயர்கல்வித்துறையிலிருந்து மேலை நாடுகள் சென்றடைறதுல இருந்து முக்கிய பங்கு வகிக்கும்னு சொல்றாங்களே.
அது எப்படி பங்கு வகிக்கும்? நீ வந்து இந்தியாவில தவிர வேற எங்கேயும் ஹிந்தி பேசுறது கிடையாது.
ம்
நீ ஏதாவது பாகிஸ்தான்லயே நேபாளிலேயே வேலை வாங்கி தர போறியா?
ம் ம் ம்
கிடையாது. இன்னொன்னு என்ன பண்ணிருக்குன்னா, இது வரைக்கும் நீ வந்து ஒண்ணு ஏற்கனவே எங்கள்ட்ட இருக்கிற குறைய இல்ல, அதற்கு மாறாக இன்னொரு ஆப்ஷன் என்ன, அதை விட இன்னொருவர் சிறப்பாக செய்கிறார், அவரை பார்த்து கற்றுக்கொள்ளுங்கள் அப்படிங்கிறது.
அமெரிக்கா போன்ற நாடுகள்லாம் அப்படித்தானே இருக்கு.
எப்படி இருக்கு?
அவங்க அதானே சொல்றாங்க.
மும்மொழி கொள்கை எல்லாம் கிடையாது.
ம் it's national, இங்கிலீஷ் வந்து ஒரு நேஷனல் லாங்குவேஜா இருக்கும்.
மும்மொழி கொள்கைன்றது எந்த நாட்டிலும் கிடையாது. ஆஹ்
கூடுதலா அங்க இருக்கிற மொழிகள் பிரான்ஸ், ஸ்பானிஷ் இந்த மாதிரி மொழிகளை கத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்களா?
ஆஹ்
அந்த மாதிரியான ஆப்ஷனா தான் சொல்றோன்ற மாதிரி.
அந்த மாதிரி. அப்ப நீங்க என்ன சொல்றீங்க?
ம் ம் ம்
அப்ப இவங்களோட முறையிலே பாருங்க, நாங்க இந்திய திணிக்கலையே, மூணாவது லாங்குவேஜ் நீங்க தெலுங்கு கத்துக்கலாம், மலையாளம் கத்துக்கலாம், எதை வேணாலும் கத்துக்கலாம் அப்படின்னு இவங்களே தான் சொல்றாங்க.
ம் ம்
ஏன் ஹிந்தி நேஷனல் லாங்குவேஜா இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப நீ வந்து முதல்ல ஒண்ணு தெளிவா பேசு, டாக்குமெண்ட்ல இருக்கிறத நீ என்ன, நீ பேசுறது என்ன அப்படிங்கறத ஒரு வாரத்துல வந்துட்டு பேசு.
ம் ம்
இன்னொன்னு என்ன சொல்றேன்னா, நீ இந்த வாதத்துக்கான தரவு என்ன? மும்மொழி கொள்கைன்னு சொல்ற. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல இருந்து தமிழ்நாடு மும்மொழி கொள்கையை ஏற்கவில்லை. தீர்மானம் இயற்றி அன்றிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் அண்ணா ஆட்சி காலத்திலிருந்து இருமொழி கொள்கைகள் தான் இருக்கிறது. அதே காலத்திலிருந்து உனக்கு உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், குஜராத் எல்லாத்துலயும் மும்மொழி கொள்கை தான் வச்சிருக்காங்க. மூன்றாம் மொழியில் தேர்ச்சி பெற்ற இத்தனை தமிழில் படித்த உத்தரப்பிரதேச மாணவர்கள் இருக்காங்கன்னு எனக்கு தரவு காட்டு. இத்தனை தெலுங்கு படித்த மத்திய பிரதேச மாணவர்கள் இருக்காங்கன்னு எனக்கு தரவு காட்டு. நீ தரவு காட்டிட்டா மும்மொழியிலப்பா அஞ்சு மொழியை கூட நான் ஏத்துக்கிறேன்றேன். நம்ம தரவு இல்லாம எதையுமே ஏத்துக்க முடியாதுல்ல. நீ தரவு காட்டு நாங்க ஏத்துக்கிறோம் அப்படின்னு சொல்றோம். இன்னொன்னு என்ன சொல்றோம் அப்படின்னா, நீ தான் நீ என்ன சொல்ற, அதுக்கு முன்னாடி காங்கிரஸ் ஆட்சியில இருந்துச்சு அந்த அந்த வடையெல்லாம் சொல்ற. சரி, காங்கிரஸ் கூட தான் இன்னைக்கு கூட்டணி இருக்கீங்க அப்படின்னு எல்லாத்தையும் சொல்ற. சரிப்பா, காங்கிரஸ் வந்து நாட்டை அழிச்சிருச்சு, ஓகே வச்சுப்போம் அப்படின்னு உன் வாதத்துக்கு வச்சுப்போம். தொண்ணூத்தி எட்டுல இருந்து குஜராத்ல இன்ன வரைக்கும் நீ தான் ஆட்சியில இருக்க. அதே போல மத்திய பிரதேஷ்ல ரெண்டாயிரத்தி மூணுல இருந்து நீ தான் ஆட்சியில இருக்கிற. நடுவுல ஒரு பதினாறு மாசமோ பதினேழு மாசமோ மட்டும் கமல்நாத் வந்து ஒரு என்ட்ரியை கொடுத்துட்டு போனாரு. இன்னும் சொல்ல போனா அவர் காங்கிரஸ்ல இருக்கிற ஒங்காளு எல்லாத்தையும் சேர்த்துக்க. அதே ரெண்டு டெக்கேட் வந்து ரெண்டு மாநிலத்திலயும் நீங்க தான் ஆள்றீங்க. குஜராத்ல ஒரு டெக்கேட் ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து இப்போ வரைக்கும் நீங்க தான் ஆள்றீங்க.
ம்
இதுல எல்லாம் இந்த கொள்கைகள்னால நீங்கள் அடைந்த சாதனை என்ன?
குஜராத் வளர்ந்துருக்கா இல்லையா?
குஜராத் எதுல வளர்ந்துருக்குது?
ம் ம்
ரோடு தான் போட்டிருக்கீங்களோ இல்லையா? கல்வியில, மருத்துவத்துல குஜராத் பீகாருக்கு நெருக்கமாக இருக்கிறதுன்னு கிறிஸ்டோபர் ஜெஃபர்லாம் போன வாரத்துக்கு முந்தின வாரம் ஆய்வை வெளியிட்டு இருக்காரு.
ம் இந்தியாவின் முக்கிய வளர்ந்த நகரங்களில் இண்டெக்ஸா இருக்கட்டும், ரோட் ஃபெசிலிட்டியா இருக்கட்டும், மருத்துவத்துறைகளா இருக்கட்டும், கல்வித்துறை கட்டமைப்புகளா இருக்கட்டும், எல்லாமே அப்படித்தானே சொல்றாங்க.
அதுல பாத்தீங்கன்னா டிராப் அவுட்ஸ் ம் ம்
டாப் ஃபைவ் இதுல நீங்க வந்துருது இல்ல, அப்படித்தானே சொல்றாங்க.
டாப் ஃபைவ் ரோட்ல மட்டும்தான் இருக்குது, கல்வியிலையும் கிடையாது, மருத்துவத்திலையும் கிடையாது.
ம் உலக இல்ல.
ஏங்க அது பொய்யுங்க.
ம்
அதாவது ஜிடிபிலே ரியல் ஜிடிபி, நாமினல் ஜிடிபின்னு இருக்கு.
ம்
அதாவது வேலை விலைவாசி ஏற்றம் இருக்கு இல்லையா, இன்ஃபிளேஷன் இருக்கு இல்லையா, அதுக்கு கால்குலேட் பண்ணுவாங்க. அதுக்கு கால்குலேட் பண்ணி பாத்தீங்கன்னா அஞ்சாவது பொருளாதாரம் எல்லாம் கிடையாது இந்தியா.
ம்
அதுவே வந்து ஒரு பொய். அதெல்லாம் விட்டுருங்க. இப்ப நம்ம பேச்சு என்னன்னா, குஜராத் கல்வி மருத்துவத்தெல்லாம் இல்ல, ரோடு போட்டிருக்கான், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கட்டியிருக்கான், பாலங்கள் கட்டியிருக்கான்றதுல மட்டும்தான், அதுல மட்டும் தான் இன்வெஸ்ட் பண்ணிருக்கானோ இல்லையா. கல்வியெல்லாம் ரொம்ப மோசமா தான் இருக்கிறாங்க. ஒண்ணும் இல்லைங்க, அவங்களோட இன்னைக்கு நம்ம என்ன சொல்றாங்க, நீ பாரு என்இபில இருக்கிற காப்பி அடிச்சா நீ வந்து காலை உணவு திட்டம் கொடுத்துருக்க அப்படின்னு நம்மள்ட்ட வாதிடுறாங்க இல்லையா? அங்க குஜராத்ல ஹைகோர்ட்டு மதிய உணவு திட்டத்துக்கே அரசாங்கத்தை கூப்பிட்டு திட்டுது. மதிய உணவு திட்டமே ஒழுங்கா போடல குஜராத்ல. உத்தரப்பிரதேசல மஞ்சள் தண்ணியும் ரொட்டியும் கொடுத்துருக்காங்க மதிய உணவு திட்டத்துக்கு. புழு பூத்து இருக்கு அப்படின்னா அங்க நீதிமன்றம் திட்டுது. அப்ப நீ மதிய உணவு திட்டமே போடாத போது என்இபில இருக்கிற காலை உணவு திட்டத்தை நீங்க காப்பி அடிச்சிட்டீங்க நம்மள்ட்ட சொல்றான். அப்ப நம்ம என்ன கேட்கறோம்னா, நீ என்ன வேணாலும் எங்கள்கிட்ட திணி, என்ன வேணாலும் எங்கள்கிட்ட பரிந்துரை. இப்போ என்ன வேண்டாம், இப்போ ஒண்ணுமே இல்ல. நல் ஜல் யோஜனான்னு இருக்கு, பி எம் ஆவாஸ் யோஜனான்னு இருக்கு. இதெல்லாம் என்னது? வீடு வீடுக்கு தண்ணி கனெக்ஷன் கொடுக்கணும், அப்புறம் இல்லம் இல்லாதவர்களுக்கு இல்லம் கட்டி கொடுக்கறது. இதெல்லாம் நம்ம ஏத்துக்கிறோம்ல, இதெல்லாம் நம்ம நடைமுறைப்படுத்துறோம்ல, ஏன்னா இது மக்களுக்கு உபயோகமா இருக்குன்னு. இன்னும் சொல்ல போனா இந்த திட்டங்கள்ல நேஷனல் லெவல்ல நித்தி ஆயோகோட புள்ளி விவரங்கள் எடுத்து பாருங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் இம்ப்ளிமெண்ட் பண்ற ஒரே ஸ்டேட் வந்து நீங்க வந்து கே என் நேரு கூப்பிட்டு அவார்டு தராங்க. நல்ஜல் யோஜனால இருக்கிற ஹையஸ்ட் பெர்ஃபார்மிங் ஸ்டேட்னு அவார்டு தராங்க. அப்ப நல்ல திட்டமா இருந்தா நாங்க ஏத்துக்கிறோம். நீ தரவுல வை, நீ தரவுல வைக்காம என்ன பண்ற? நீ வந்து விஜய் வந்து வித்யாசிரம் ஸ்கூல் நடத்துறாரு, திமுக பசங்க எல்லாம் வந்து சிபிஎஸ்சி ஸ்கூல்ல படிக்கிறாங்க, சிபிஎஸ்சி பள்ளி வச்சிருக்காரு அப்படின்னு.
திருவாரூர் கூட சிபிஎஸ்சி பள்ளி வச்சிருக்கு.
அவரு பாவம், டே அது ஏன்ட்ட சொன்னீங்கன்னா அந்த பள்ளியில போய் நானாஜி ஏதாவது காசு வாங்கிக்கொண்டா அப்படிங்கிற மாதிரி அவர் என்னன்றாருன்னா, அப்படிலாம் எனக்கு எதுவுமே தெரியாதுங்க, யாருங்க நீங்க அப்படின்றாரு. நான் என்ன கேட்கிறேன், அந்த வாதத்துக்குள்ளே போனான், இவங்க வந்து சிபிஎஸ்சி வச்சிருக்காங்களா வச்சிருக்கலையா அப்படிங்கறதெல்லாம் எதுவுமே வேணாம். நம்ம என்ன கேட்கிறோம் அப்படின்னா, ஒருவேளை ஒரு கற்பனைக்கு ஏதோ ஒரு கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சி ஏதோ ஒரு கட்சி இருக்கு, இல்ல வேற ஏதோ ஒரு கட்சி கூட இருக்கு, தமிழக வாழ்வுரிமை கட்சி ஆட்சியில இருக்கு. அந்த இருக்கிற மந்திரி சபையில இருக்கிற யாருமே சிபிஎஸ்சி ஸ்கூல்ல பசங்களை படிக்க வைக்கல, எல்லாம் கவர்மெண்ட் ஸ்கூல்ல தான் படிக்க வைக்கிறாங்கன்னு ஒரு நிலைமை இருந்தா அந்த மாநிலத்துக்கு விலக்கு தருவீங்களா? இது என்ன கேனத்தனமான ஒரு ஆர்கியூமெண்டா இருக்கு. எவனாச்சும் பாரா பாராளுமன்றத்துல சட்டம் இயற்றும் போது இந்தந்த மாநிலங்களுக்கு விலக்கு தரலாம் அப்படின்னு பார்க்கும்போது எந்தெந்த மாநில அமைச்சர்களோட மகன்கள்லாம் சிபிஎஸ்சில படிக்கலன்னு பார்த்து விளக்கு விலக்கு தருவாங்களா? ஒன்னோட குறிக்கோள் என்ன? மக்கள் தான். நீ வந்து அரசியல் சண்டையில யூஸ் பண்ற பாயிண்ட் எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு சட்டத்தை இதனாலதான் திருத்தோம், சட்டத்தை நீ அதனாலதான் ஏத்துக்கோன்னு சொல்றது வந்து ரொம்ப ரொம்ப கேவலமானது. இன்னொன்னு என்னன்னா, இது சட்டம் சட்டம்னு பேசிக்கிட்டு இருக்காங்க இல்லையா மத்திய அமைச்சர்கள் எல்லாரும், இது சட்டமே கிடையாது. சுப்ரீம் கோர்ட் தெளிவாக சொல்லியிருக்கு. இப்ப நீங்க ஒரு சட்டம் இயற்றினால், சேவை ஒரு வேளாண் சட்டமோ இல்ல வேற ஏதாவது ஒரு சட்டம் இயற்றுறீங்க, அது ஒத்தி ஒத்திசைவு பட்டியல இருக்கு, கன்கரண்ட் லிஸ்ட்ல இருக்கு அப்படின்னா ஒன்றிய அரசின் சட்டத்தை மாநில அரசு ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆனால் நேஷனல் எஜுகேஷன் பாலிசி என்பது சட்டம் கிடையாது, அது ஒரு கொள்கை. அந்த கொள்கையை மாநில அரசு ஏற்றுக்கொள்ள தேவையில்லை அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுல இருந்து ரெண்டாயிரத்தி எட்டு முதல் மூணு சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட் இதை தெளிவா சொல்லிடுது. அப்ப இதை தமிழ்நாடு ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கிறது சட்டத்துக்கு புறமானது கிடையாது, இது உங்களுக்கும் தமிழக அரசுக்குமான ஒரு கொள்கை முரண் தான் ஒழிய இதனால நீங்க வந்து ஃபண்டை ஹோல்டு பண்ணி வச்சிருக்கேன்னு சொல்றீங்க இல்லையா, அதுதான் சட்டத்துக்கு புறமானது. இன்னும் என்ன சொல்றீங்க, இது என்இபில வர ஃபண்டு கூட கிடையாது, இது சமக்ர சிக்ஷன் அபியா அபியானுக்கு வர வேண்டிய ஃபண்டு, அதுக்கும் பிஎம் ஸ்ரீக்கு சம்மந்தமே கிடையாதுங்க. பிஎம் ஸ்ரீக்கு நாற்பது பக்கம் டாக்குமெண்ட் இருக்கு. அதுல எங்கேயாவது சமக சமக்ர சமக்ர சிக்ஷா அபியான் அப்படிங்கிறதுக்கு வந்து ஏதாவது ஒரு கனெக்ஷன் இருக்கான எதுவுமே கிடையாது.
ம்
இப்ப இதை வச்சுக்கிட்டு அதையே வந்து நீங்க முடக்குறீங்க அப்படின்னு கேட்டா வந்து திமுக அரசியல் பண்ணுது, நாடகம் ஆடுது, பிஎம் ஸ்ரீ ஏத்துக்கல, சரியா பிஎம் ஸ்ரீ ஏத்துக்கல, அதுல கூட சண்டை போட்டுக்குவோம், அதுல நாடகம் ஆடுதுன்னு வச்சுக்குவோம். ஆனா அதை காட்டி நீ எப்படி எஸ்எஸ்ஏக்கு வந்து ஃபண்டிங் ரிலீஸ் பண்ண மாட்டா அப்படின்னு இங்க இருக்கிற மற்ற, அதாவது நாங்க நடுநிலையா இருக்கிறோம் அப்படின்னு எவனுமே கேள்வி கேட்க மாட்டான். இது என்ன பாக்குறாங்க அப்படின்னா, நல்லா இந்த சொல்லுவாங்க இல்லையா, ஊர் ரெண்டு விட்டா கூத்தாடி கொண்டாட்டம்னா, அந்த மாதிரி திமுகவை எதிர்ப்பவர்கள் நேரத்துல திமுக அடி வாங்கிட்டா ஜாலி தானே, யூஸ் பண்ணி நம்ம ஒரு நாலு கட்டை தூக்கி போடுவோம் அப்படின்னு போடுறோம். இது திமுக பிரச்சனை இல்ல, இது நம்ம ஊர் மாணவர்களோட பிரச்சனை.
மக்கள் பிரச்சனை, மக்கள் பிரச்சனை.
அப்ப நீ திமுக அகற்றிடு, அவன் திருப்பியும் அதுக்கு அடுத்த ஆட்சிக்கும் அவன் இந்த ரெண்டாயிரம் கோடி நாலாயிரம் கோடி தராததுக்கு நிரந்தரமாக அந்த கதவடைப்பதுக்கு வேலை பாக்குறானே, உனக்கு அக்கறை வேணாமா அப்படிங்கிறத நம்ம இங்க வந்து கேக்குறோம்.
இந்தியால என்னென்ன மொழிகள் அழிஞ்சிருக்கு, எல்லாம் பாதிப்புகள் ஏற்படுத்துதுன்னு நீங்க நினைக்கிறீங்க?
கணேஷ் தேவி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மொழியியல் ஆஹ் அறிஞர் இருக்காரு. அவர் எத்தனை ஆயிரம் மொழிகள் அழிஞ்சிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கட்டுரை எழுதியிருக்காரு. அவர் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுல எழுதினாரு, ஆஹ் அதற்கு முன்னாடி எழுதினாரு. காங்கிரஸ் ஆட்சியில அவர் அப்படி எழுதுனது காரணமாக இங்க கர்நாடகால தான் நினைக்கிறேன், பெங்களூர்ல ஒரு சென்டர் வச்சு எந்தெந்த மொழிகள்லாம் அழி அழியுதோ அதுல எதெல்லாம் காப்பாற்ற வேண்டுமோ அதை வந்து மீட்டுறதுக்கான வேலையெல்லாம் பார்த்தாங்க. இப்ப பாத்தீங்கன்னா அந்த சென்டருக்கு வந்து வழக்கம் போல நம்ம வந்து எல்லா ஆராய்ச்சிக்கும் எப்படி வந்து பணம் வத்தி போச்சு, மாட்டு மூத்திரத்தை ஆராய்ச்சி பண்றதுக்கு மட்டும் தான் பணம் இருக்குன்ற மாதிரி அந்த ஆராய்ச்சி கூடத்துக்கும் பணம் தருவதில்லை பாஜக. அது ஒண்ணு. யுனெஸ்கோ வந்து ஸ்டேஜஸ் போட்டிருக்கு லாங்குவேஜஸ்ல, அதாவது அழியிற அழிந்த மொழிகள், அழியிற தருவாயில் இருக்கிற மொழிகள், அதாவது அதை எதை பேஸ் பண்ணி பண்ணுவாங்கன்னா பத்தாயிரத்துக்கும் குறைவானவர்கள் பேசுவது, ஒரு லட்சத்துக்கும் குறைவானவர்கள் பேசுவது, அந்த மாதிரியான வகையில பிரிச்சிருக்காங்க. இந்த மாதிரி இந்திய ஆதிக்கத்தால், அதான் முதலமைச்சர் அவர்கள் போட்டாங்க இல்லையா, இந்த மாதிரி அழிக்கப்படும் மொழிகள் ஏகப்பட்டது நார்த் இந்தியால இருக்கு. இது மொழி காலப்போக்கில் சில மொழிகள் அழியும், அதுல நமக்கு மாற்று கருத்துலாம் கிடையாது. நேச்சுரல் கோர்ஸ்ல மொழி அழிவதை பத்தி யாருக்கும் இங்க அதை வந்து நம்ம வந்து வச்சு அதை நீங்க தடுக்கணும் அப்படின்றது கூட கன்சர்ன் கிடையாது. இங்க கன்சர்ன் என்ன, நீங்க வந்து திணிச்சு ஒரு மொழி அழியக்கூடாது. ஏன்னா இங்க மொழி அழிவது அப்படிங்கிறது வந்து அதுல இருக்கிற இலக்கியமோ பாடல்களோ அது அழிவது மட்டும் கிடையாது. அந்த மக்கள் அவர்கள் கலாச்சாரம் அப்படிங்கிறது வந்து திருப்பி நீங்க வந்து கலாச்சாரம்ன்றது என்ன பண்றாங்கன்னா இவங்க வந்து வழிபடுவது அப்படின்னு மட்டும் நினைச்சுக்கிறாங்க. அப்படி கிடையாது. அவங்க எப்படி விவசாயம் பண்ணிருக்காங்க, எப்படி வணிகம் பண்ணிருக்காங்க, எப்படி ஒருத்தரோட ஒருத்தர் உறவு வச்சிருக்காங்க, எல்லாத்த பத்தியுமான நாலேஜ் சிஸ்டம் அந்த மொழிக்குள்ள இருக்குது. இப்ப போஜ்புரி மொழி எடுத்துக்கோங்க. போஜ்புரி மொழியில அந்த பீகார் நிலத்தில் இல்லது அதை ஒட்டிய உத்தரப்பிரதேஷ் நேபாள் நிலங்களில் எப்படி விவசாயம் செய்யப்பட்டது அப்படிங்கிறத பத்தி அத்தனை தரவுகள் அந்த போஜ்புரி பாடல்கள் இலக்கியங்கள் இருக்கு. இன்னைக்கு நீங்க ஹிந்தி ஆதிக்கத்தினால போஜ்புரியை தள்ளி விட்டதுனால வரலாறுலாம் அழிஞ்சு அழியறதுக்கான எல்லா அபாயங்களும் இருக்குது அப்படின்றத பார்க்கணும். அதனாலதான் சொல்றோம், இன்னைக்கு ஒண்ணுமே இல்லை. இன்னைக்கு நம்ம தமிழ்ல வந்து இந்த விவாதத்தை நடத்துறோம். தமிழ்ல டிபேட் நடக்குது ஆஹ் சாயங்காலமான ராஜஸ்தான் மாநிலத்துல ராஜஸ்தான்ல விவாதம் நடக்குது. எந்த மொழியில் நடக்குது? ஹிந்தியில் நடக்குது. குஜராத்ல எங்க நடக்குது? குஜராத்ல ஒன்று ரெண்டு குஜராத் சேனல் இருக்கும். ஆனா பிரதானம் வந்து அங்க ஹிந்தி தான். ஒண்ணும் இல்லை, இப்ப நான் வந்து பீகார்ல இருக்கிறேன். அங்க வந்து போஜ்புரியோ மைத்திரியோ பேசுறவங்க லோக்கல்ஸ்னும், அங்க அதிகாரிகள் ஹிந்தி பேசுபவராகவும், அந்த ஹிந்தி பேசும் அதிகாரிகள் போஜ்புரியோ மைத்திலியோ பேசுற மக்களை இழிவாக பார்ப்பதும் ஒரு போக்கு இருக்குது. இன்னைக்கே நம்ம பாக்குறோம், பேங்க்ல வந்து வட இந்தியர்கள் வந்துட்டா அவங்க ஹிந்தி தான் பேசுறாங்க, தமிழ் பேசும் மக்களை அவங்க வந்து அவங்க கருத்துக்களை கேட்கறதே இல்லை அப்படிங்கிறது இங்கே பிரச்சனை இல்லை. இங்க ஓரளவுக்கு அந்த மொழி உணர்வு இருக்கனால வெஸ்ட் பெங்கால்ல அது பெரிய பிரச்சனை ஆயிட்டு இருக்கு. வாரம் ஒரு பேங்க்ல அங்க பிரச்சனை நடக்குது. அப்ப இது மாதிரியான போக்குக்கு இட்டு செல்லும், இங்க மக்களோட இயல்பு வாழ்க்கையை பாதிக்கப்படும், அவங்க பொருளியல் ரீதியாக இதனால் நசுக்கப்படுவார்கள் அப்படிங்கிறத நம்ம சொல்ற மொழிய நம்ம ஒண்ணு வந்து கல் தோன்றி மண் தோன்றா காலத்தில் உருவான எங்கள் மொழி அப்படிங்கிறதுனால ஆளப்போறான் தமிழ அந்த உணர்வு வந்து நம்ம பேசல. நம்ம அடிப்படையா பிராக்டிக்கலா மக்கள் பிரச்சனைகள் வந்து பேசுறோம் அப்படிங்கறத பார்க்கணும், புரிஞ்சுக்கணும்.
எவ்வளவு தூரம் பல்வேறு தகவலை தந்தமைக்கு மிக்க நன்றி.
நன்றி.
மற்றொரு நேர்காணல் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.